Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிட கலாரத்னம் Mahesh Iyer அவர்கள் இருக்காங்க. தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சூப்பர்.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில எங்களோட நேயர்களுக்கு வந்து செல்வம் சேரணும், mahalakshmi valipadu பண்ணணும், இது சரியான பண்ணக்கூடிய முறை என்ன, அதை பத்தி எங்களுக்காக சார்.
mahalakshmi எத்தனை லக்ஷ்மி இருக்கான்னா அஷ்டலக்ஷ்மி இருக்கா. தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, ஐஸ்வர்யலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, ஐஸ்வர்யலக்ஷ்மின்னு மொத்தம் அஷ்டலக்ஷ்மி இருக்கா. இந்த அஷ்டலக்ஷ்மிக்கு உகந்த கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. ஸோ அம்பாளை வந்து வெள்ளிக்கிழமை நாளில் புஷ்பங்கள், என்ன புஷ்பம்னா மல்லி புஷ்பம். புஷ்பம் எனக்கு கிடைக்கலன்னா குங்குமம், குங்குமத்தினால அர்ச்சனை பண்ணணும். அம்பாளுக்கு மகாலட்சுமி அஷ்டகம்னு பேர். நீங்கள் நெட்டில் பார்த்தீங்கன்னா எடுக்கலாம். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீட்டேஸ்வர பூஜிதே சங்கு சக்கரஹதாஸ்ய மகாலட்சுமி நமோஸ்துதே. நமஸ்தே கருடாரூடே கோடாசுரங்கார பயங்கரி சர்வ பாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. இந்த மந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு, ஏக காலே படே நித்தியம், ஒரு காலம் படித்தா இதில் என்ன நடக்கும். த்விகாலே படே நித்தியம், ரெண்டு காலம் நீ படிச்சீங்க அதுக்கு என்ன பலன் கிடைக்கும். திரிகாலே படே நித்தியம், மூன்று காலங்கள் படிச்சா சர்வ அஷ்டைஸ்வரியம் உங்களுக்கு கிடைக்குமா. காலையில் மத்தியானம் சாயந்தரம் மூணு வேளை படித்தா ஐஸ்வர்யம், சர்வைஸ்வரியமும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுறது. அப்போ வெள்ளிக்கிழமை சந்தி வேலையில், சாயந்தரம் வேலையில் மகாலட்சுமிக்கு வீட்டில் குத்து விளக்கு இருந்தால் குத்து விளக்கு, இல்லைன்னா விளக்கு இருந்துன்னா விளக்கு ஏற்றி வச்சு விட்டு மகாலட்சுமி அம்பாளுக்கு ஒன்று மல்லிப்பூனால, இல்லைன்னா வன்னி இலையினால, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஏதேனும் மஞ்சள் புஷ்பம் இருந்தால் மஞ்சள் புஷ்பம், அப்படின்னா குங்குமத்தில் அர்ச்சனை. எனக்கு சார் இந்த மந்திரம்லாம் தெரியாது, நான் ஒரே ஒரு மந்திரம் வரலக்ஷ்மி வரலக்ஷ்மி வரலக்ஷ்மிங்கிற அம்பாளை வரவழைக்கக்கூடிய ஒரு லக்ஷ்மி மந்திரத்தை சொன்னோம்னா வரலக்ஷ்மியாக வந்துடுவாள். அப்படி அர்ச்சனை பண்ணி, இல்லைன்னா நூற்றி எட்டு காசு, இதை பாருங்கள் சில்லற காசு, இதெல்லாம் mahalakshmi poojai பண்ணது தான் இதெல்லாம். இந்த காசெல்லாம் எடுத்து அம்பாளுக்கு பூஜை மாதிரி அப்படியே பண்ணலாம். அப்படி பண்ணி விட்டு அடுத்தது பார்த்துட்டோம்னா அடுத்த தடவை பண்ணும்போது அந்த காசை கழுவிட்டு திருப்பி பூஜை பண்ணலாம். அப்படி பூஜை பண்ணிக்கணும். டெய்லி வீட்டிலேருந்து வெளியில் போகக்கூடிய ஆண்கள் அல்லது பெண்கள் வரலக்ஷ்மி வரலக்ஷ்மி வரலக்ஷ்மின்னு பதினோரு தடவை சொல்லிட்டு வெளியில் போகணும். வீட்டுக்குள்ளே வரும்பொழுது வரலக்ஷ்மியை கூப்பிட்டுட்டு வீட்டுக்குள்ளே வரணும். அப்படி வந்தால் நம்ம கூடவே லக்ஷ்மி வருவா, கூடவே லக்ஷ்மி இருப்பா. எப்படி பெருமாளுடைய ஹிருதயத்தில் லக்ஷ்மியை உட்கார வச்சிருக்காரோ அதே மாதிரி நம்ம ஹிருதயத்தில் லக்ஷ்மியை உட்கார வச்சுட்டோம்னா நிச்சயமாக அம்பாள் வந்து நம்ம கூடவே இருந்து எல்லாத்தையும் அனுகிரகம் பண்ணுவாள். இதை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ஒன்பது வெள்ளிக்கிழமை பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம்.
அதே மாதிரி இந்த மகாலட்சுமி அப்படின்னு சொன்னாலே கல்லுப்பினுடைய ஒரு அம்சமா வீட்டுல இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்லுப்பை நம்ம எப்படி வீட்டுல வச்சு பண்ணணும்?
இப்போ வந்து அம்பாளுடைய பொருட்கள் நிறையா இருக்குது. கண்ணாடி, வீட்டில் கண்ணாடி, எண்ணெய், பருப்பு, இதில் ரொம்ப முக்கியமாக கல்லுப்பு. இந்த கல்லுப்பை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டோம்னா, கல்லுப்பு ரெண்டு விஷயத்துக்கு இதாக இருக்கும். ஒன்று திருஷ்டிக்கும் இருக்கும், அடுத்தது பார்த்திங்கன்னா லக்ஷ்மி கடாட்சத்துக்கும் இருக்கும். சந்தி வேளையில் உப்பு கொடுக்க மாட்டாங்க கடையில், சாயந்தரத்துக்கு மேலே உப்பு கொடுக்க மாட்டாங்க. ஒரு படி இருக்குது பார்த்தீங்களா, அந்த படியில் வந்து கல் உப்பை நிறச்சி வச்சுட்டு மேலே ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு ஒரு காயின் அதில் அப்படி சொருகி வச்சிடணும். அது கடையிலையோ அல்லது வீட்டினுடையோ வாசலினுடைய வலது பக்கம், உள்ளேருந்து வெளியில் போகும்போது வலது பக்கம், வெளியிலேருந்து உள்ளே வரும்போது இடது பக்கம் இருக்கணும். அப்படி அந்த வீட்டில் இருந்ததுன்னா ரொம்ப ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு நாளைக்கு தினம் தினமும் அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி தினம் தினமும் மாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா மூன்று நாளைக்கு ஒரு முறையை மாற்றிக்கலாம். எலுமிச்சம்பழத்தையும் அந்த காசு மட்டும் அதே மாதிரி இருந்துட்டாலே போதும். அது அவ்வளோ விசேஷத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும். இந்த கல்லுப்பு வீட்டில் நிறைஞ்சிருக்கிறது அவ்வளோ விசேஷம்.
ஓகே, அதே மாதிரி கிராம்பு கூட பணவரவை அதிகரிக்க உதவி பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், வாசனை திரவியம்னு சொல்லுவா இல்லையா, எல்லாமே லக்ஷ்மிக்கு உகந்தது.
அதை எப்படி பயன்படுத்தலாம்?
இப்போ அந்த வாசனை திரவியம் எந்த இடத்துல வீட்டில் நறுமணம் இருக்கோ, எந்த இடத்துல ஐஸ்வர்யம் இருக்கோ, எந்த இடத்துல ஒரு பொலிவு இருக்கோ, எந்த இடத்துல சிறப்பு இருக்கோ, அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். அப்போ அதே தான் இந்த கிராம்புக்கும் சொல்லப்படுறது. நிறையா எந்த எதெல்லாம் வாசங்கள் இருக்கோ, சந்தனத்தில் இருக்குது. நீங்கள் ஊதுபத்தி இருக்கா இல்லையா, அந்த ஊதுபத்தியில் அந்த அந்த தூபத்தில் லக்ஷ்மி இருக்கா, அந்த அந்த புகைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் லக்ஷ்மி கடாட்சம். சந்தன ஊதுபத்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் அதில் வந்து இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு வாசனை திரவியம் வாசனை பொருட்கள்லையும் நம்ம வந்து இருக்கும். அதுலேயும் நான் வந்து கிராம்புன்னு சொல்கிறதோட ஏலக்காய்க்கு முக்கியத்துவம் கொடுப்பேன். நீங்கள் நரசிம்மருக்கு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் மாலை போடுவாங்க, மகாவிஷ்ணுக்கு ஏலக்காய் மாலை போடுவாங்க. அந்த ஏலக்காய் வந்து நீங்கள் சுவாமிகிட்ட மாலையாக வச்சு அந்த மாலையாக வச்சதை எடுத்து நீங்கள் வந்து வாலெட்டில் வச்சு பாருங்கள். நான் என் அனுபவபூர்வமாக வச்சுருக்கேன். மிகப்பெரிய பிரம்மாண்டமான மாற்றம். பச்சைக்கல் பூரம் பெருமாளுக்கு நெத்தியில் இடுவாங்க இல்லையா, பச்சைக்கல் பூரம். பச்சைக்கல் பூரத்தை நீங்கள் எடுத்து வைத்து பாருங்கள். பச்சைக்கல் பூரம் ஏலக்காய் வச்சு பாருங்கள், அந்த வாலெட்டில் காசு குவியும்.
இதை மாத்திக்கிட்டே இருக்கணுமா?
ஆமாம், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜையில் வச்சு எடுத்து பண்ணிக்கலாம். வெள்ளிக்கிழமை பூஜையில் எடுத்து பண்ணிக்கலாம். இல்லைன்னா கோர்த்து மாலையாக சாமிக்கு சாத்தி அவங்க திருப்பி அந்த பிரசாதமாக கொடுப்பாங்களா, அதை வச்சுக்கலாம். நீங்கள் இருக்கும்போது அவ்வளோ விசேஷம். பதவி பேர் புகழ் நீங்கள் வந்து செல்வத்துக்கு மட்டும் கிடையாது, நீங்கள் பதவிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் மாலை அவ்வளோ விசேஷம், அவ்வளோ சிறப்புகள் வந்து இருக்குது. நரசிம்மருக்கு, யோக நரசிம்மர், லக்ஷ்மி நரசிம்மருக்கு சாத்துறது அவ்வளோ சிறப்புகள் இருக்குது.
ஓகே, பணம் சேர்றதுக்கு மகாலட்சுமிக்கு என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகள் நீங்க சொன்னீங்க. ஆனா என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம பண்ணக்கூடாது வீட்டுல?
ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் வந்து குப்பையாக இருக்கக்கூடாது. பாத்திரம் பார்த்தீங்கன்னா பத்து நாள் பாத்திரம் அப்படியே இருக்கும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே கூட்டாமையே வச்சுட்டு இருப்பா. வந்த உடனே கெட்ட வார்த்தை பேசுறது, அதாவது எல்லாத்தையும் கெட்ட வார்த்தை பேசுறது, எல்லாத்தையும் அந்த வீட்டில் வந்து திட்டுறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை பிடிச்சிக்கிறது, நீயா நானான்னு you ego பார்க்குறது. வீட்டில் பார்த்தா அழுக்கு துணி, அந்த அழுக்கு துணி அவங்களுக்கு மட்டும்தான் வாசமாக தெரியும், வெளியிலேருந்து வரவங்களுக்கு அது அவ்வளோ முடியாது, மூச்சே விட முடியாது. அந்த மாதிரி இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இருட்டு ரூமில் இருப்பாங்க, இருட்டு இடத்துல இருந்துட்டு இருப்பாங்க.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் இருக்காது. நம்ம நமக்கு அந்த இடத்துல அந்த வீட்டில் வந்து மனநோய் தான் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இருக்கும். ஸோ லக்ஷ்மி கடாட்சம் வேணும்னா முதல்ல வீடை சுத்தமாக வச்சுக்கணும். ரெண்டு இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். என்னென்னா முதல்ல புறம், அடுத்தது உள்ள மனசு. இது ரெண்டுமே சுத்தமாக இருந்தால் லக்ஷ்மி கடாட்சம் வரும். சும்மா இது ரெண்டும் சுத்தம் இல்லாமல் நான் பூஜையெல்லாம் பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு செல்வம் மட்டும் வரல அப்படின்னு சொன்னால் லக்ஷ்மி கடாட்சம் எப்படி வரும்? ஸோ இந்த ஆன்மீக விஷயங்களை mahalakshmi valipadu வீட்டிலேருந்து பண்ணுறது. பாருங்கள், பெண்கள் mahalakshmi ஸ்வரூபம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஃபஸ்ட்டு இந்த mahalakshmi எதுலெல்லாம் குடிகொண்டிருக்கா? நம்ம நாட்டில் மட்டும்தாங்க. நான் எல்லா நாட்டுக்கும் போயிருக்கேன், நம்ம நாட்டில் மட்டும்தான் அவ்வளோ ஒரு ஒரு உயிருள்ள ஒரு விஷயம் நடக்குது. நீங்கள் வெளிநாடுகளில் போகிறீங்க, ஒயிட் பீப்புள்கிட்ட பார்க்குறீங்க, ஒரு புஸ்தகத்தை போடுங்க, அவங்க மேலே ஏறி நிற்பாங்க. நீங்களோ நானோ ஒரு புஸ்தகத்து மேலே கால் கூட பட மாட்டோம். தொட்டால் இப்படி எடுத்து கும்பிடுவோம். லைட்டாக கால் பட்டதுன்னா எடுத்து தொட்டு கும்பிடுவோம். மனிதனை இறைவனாக மதிக்கக்கூடிய ஊர் இது, இந்த பூமி. செடிக்கு உயிர் வச்சுருப்போம். பில்வம் சிவனுடையது, வன்னி சிவனுடையது, மகாலட்சுமியினுடையது. மல்லி புஷ்பம் மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அரளி துர்க்கைக்கு ரொம்ப விசேஷம். செம்பருத்தி எல்லா தெய்வத்துக்கும் ரொம்ப நல்லது. இப்படி எல்லா புஷ்பங்களையும் நம்ம என்ன பண்ணுவோம், இறைவனுக்காக புஷ்பத்தை நம்ம வந்து வச்சுருப்போம். பிரசாதம் இந்த இறைவனுக்கு இது ரொம்ப இந்த பிரசாதம் உகந்தது. பிரசாதம் வந்து கிழமை ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷம். திங்கக்கிழமை சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு ரொம்ப விசேஷம். புதன்கிழமை கிழமையை இறைவனுக்காக அர்ப்பணிக்கிறோம். நட்சத்திரம் கிருத்திகையா முருகனுக்கு, திருவாதிரையா சிவபெருமானுக்கு, அஸ்தமா பிள்ளையாருக்கு. நட்சத்திரத்தை பூரமா ஆண்டாளுக்கு நட்சத்திரத்தை சுவாமிக்காக அர்ப்பணிச்சிடறோம். நேரத்தை சாமிக்காக அர்ப்பணிக்கிறோம். பிரம்ம முகூர்த்தம்னு நம்ம பேசியிருக்கோம். பிரம்ம முகூர்த்தம் இறைவனுக்கு ரொம்ப உகந்தது. சந்தி வேலை மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்தது. மாசத்தை அர்ப்பணிப்போம். ஆடி மாதம் மகாலட்சுமிக்கு தான், தை மாதம் மகாலட்சுமிக்கு தான், சித்திரை எல்லா கோயிலையும் பூ சாட்டுவாங்க. ஒவ்வொரு பௌர்ணமியும் சித்ரா பௌர்ணமி வருது, வைகாசி விசாகம் வருது. இப்படி மாசத்தை இறைவனுக்காக அர்ப்பணிச்சிட்டோம். எல்லாத்தையுமே இறைவனுக்காக. ஏன்னா எல்லாத்தையும் கொடுத்தது இறைவன் இல்லையா? இப்போ நம்ம இறைவன்கிட்டருந்து நமக்கு எல்லாமே கொடுக்கக்கூடியது இறைவன். நம்ம ஃபஸ்ட்டு பாயிண்ட்டை நம்ம கொண்டு வந்துட்டோம். அப்போ நம்ம செல்வத்தை யார்கிட்டேருந்து வாங்கணும்? அம்பாள்கிட்டேருந்து வாங்கணும். இப்போ அம்பாள்கிட்டேருந்து வாங்கினோம்னா நீங்கள் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போனீங்கன்னா தெரியும். மற்ற முருகன் கோயிலுக்கு முருகனுக்கு எத்தனை கை இருக்குன்னா மொத்தம் ஆறு முகம், பன்னெண்டு கை. அவர் இந்தா இந்தா இந்தான்னு கொடுக்குறனா எதை வாங்குறதுன்னு தெரியாமல் முழிச்சுன்னு இருக்கோம் நம்ம. ஏன்னா இதை வாங்கினா அதுக்கு ஆசை, அதை வாங்கினா இதுக்கு ஆசை, இதை வாங்கினா அதுக்கு ஆசை. பட்டு இன்றைக்கி மதிப்பு இருக்கிறது பணம். செல்வத்தை உயர்த்தினா மதிப்பு ஜாஸ்தியாக வரும். பணம் இருந்தால் சொந்தக்கார மதிப்பா, வெளியில் இருக்கிறவா மதிப்பா, சார் வாங்கன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இந்த மாயையெல்லாம் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக நம்ம அடாப்டும் ஆயிருக்கோம். அதனால் இது தேவையான விஷயம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? mahalakshmi அம்பாளை வேண்டணும்.
ஓகே, ஸோ இன்றைய நிகழ்ச்சியில செல்வம் சேர்றதுக்கு மகாலட்சுமி வழிபாட்டு முறைகள், குறிப்பா என்னென்ன விஷயங்கள் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.